ஏ
எங்களுடைய அசுர இனமே அழிந்து கிடக்கின்றது.
ஏ
வந்த பார்த்தேன் தாய், அடடா, நம் இஸ்ரமே அசுர இனமே அழிந்துவிட்டது.
ஏ ஏ
ஆனால் எப்படியா தேவர்களை சிறைப்பிடிக்க வேண்டும் என்று நினைத்து யாராவது ஆரம்பம் சேர்ந்து 4 பிள்ளைகளை பெற்று தேவர்களை சிறைப்பிடித்து சிறையில் அடைக்க வேண்டும் என்று நினைத்து எத்தனை இடங்கள் தேடினார்கள்.
ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ
என் தாய் கண்கள் யார் ஒரு ஆடவன் தம்படவில்லை. அந்நேரத்தில் வீச்சராக முனிவன் தவத்த தவரிஷி தவத்தில் இருந்தார்.
ஏ ஏ ஏ ஆமா.
அங்க சென்று சாமி தவரிஷி அவர்களே என்று காலை பற்றி கொண்டார்கள்.
ஏ ஏ ஆமா.
ஆண்டவா, எனக்கு நீதான் தெய்வம், எனக்கு குழந்தை பாக்கியம் வேண்டும் என்று அந்த வீச்சர முனிவரை காலிலிருந்து கெஞ்சினார்கள்.
ஏ யார் உன் தாய்?
ஆமா.
ஆ ஏ ஏ ஏ ஏ
அப்போது அடிப்படை பைத்தியக்காரி, நானோ தவரிஷி, இது போற தவறுகள் செய்ய மாட்டேன் போ என்று சொன்னார் முனிவர்.
ஏ
சாமி, உன்னைத்தார வேற கதி எனக்கு இல்லை, எப்படியாவது எனக்கு குழந்தை கொடுத்தாகணும் என்று மன்றாடி கேட்டார்கள் என் தாய்.
யார் உன் தாய்? ஏ ஏ
அப்பொழுது சரி என்று சொல்வதற்கு இரவு 10 மணி ஆனது.
இது ஒரு வார்த்தை ஏன் சொல்லக்கூடாதா?
என்னடா டேய், எங்க அம்மாவோட
உங்க அம்மா நான் தானே இருந்தா. நான் தானே.
தனி முட்டோட டேய், சரின்னு சொல்வதற்கு இரவு 10 மணி ஆனது.
ஏ ஏ ஏ
10 மணி என்றால் அதாவது முதல் ஜாமம். அந்த முதல் ஜாமத்தில் இரவு 10 மணிக்கு ஒன்று சேர்ந்து பிறந்ததனால் டேய் 10 சிரம் 20 கரத்தோடு பிறந்து என் தந்தை எனக்கு வைத்த பெயர் ராவணன் என்று பெயர் வைத்தார்கள்.
ஏ ஏ ஏ ராவணன். ஏ ஏ ஏ
அப்போது என் தாய், சாமி, நல்ல ஒரு வீரனாக பெற்றுக்கொள்ள நினைத்தால் 10 தலை 20 கரத்தோடு பிறந்து விட்டானே, ஏனோ வைத்து நான் எப்படி தேவர்களை சிறப்போட முடியும்?
ஏ ஏ ஏ ஏ ஏ
மறுபடி வாருங்கள் அழைத்தார்கள். பெண்ணை முடியாதுன்னு சொன்னார் முனிவர்.
ஏ
சாமி, மறுபடியும் எனக்கு குழந்தை பாக்கியம் வேண்டும் என்று மன்றாடி கெஞ்சி கேட்டார்கள்.
ஏ ஏ ஏ ஏ ஏ
சரி என்று சொல்வதற்கு இரு 1 மணி ஆனது. 1 மணி என்றால் எல்லாம் கூட ஜீவங்களும் உறங்குற நேரம்.
ஆமா.
அந்த நேரத்தில் அதாவது இரண்டாவது ஜாமம்.
இரண்டாவது ஜாமம்.
அந்த இரண்டாவது ஜாமத்திலே இரு 1 மணிக்கு சேர்ந்து பிறந்தனால் என் தம்பி
ஏ ஏ ஏ கும்பகர்ணன் ஏ ஏ ஏ
கும்பகர்ணன் பிறந்தான். அப்போது என் தாய் கேட்டார்கள், சாமி, நல்ல ஒரு அசுரனாக பெற்றுக்கொள்ள நினைத்தால் இது உறங்கிக் கொண்டிருக்கின்றானே, தூங்குறனை வைத்துக் கொண்டு நான் எப்படி தேவனை சிறப்பிட முடியும்?
ஏ ஏ ஏ ஏ ஏ
மறுபடி வாருங்கள் கேட்டார். மறுபடி வாருங்கள் கேட்ட உடனே சரின்னு சொல்வதற்கு இரவு 3 மணி ஆனது.
ஏ ஏ ஏ ஏ மூன்றாவது ஜாமம்.
3 மணி என்றால் அதாவது மூன்றாவது ஜாமம். ஆமா, செத்த பிணங்கள் பேய்கள் நடமாற நேரம் அது.
ஏ ஆமா.
அந்த இரவு 3 மணி நேரத்திலே இருவரும் ஒன்று சேர்ந்து பிறந்தனால் என் தங்கை சூர்பனகை பிறந்தார்.
ஏ ஏ சூர்பனகை.
அதாவது பெண் குழந்தை, அதிலும் பிடாரேக பிறந்து விட்டது.
ஏ ஏ ஏ ஏ
அப்போது கேட்ட என் தாய், சாமி, மூன்றாவது குழந்தை பெண் குழந்தை பிறந்து விட்டது, அது பிடாரேக பிறந்து விட்டது.
ஏ ஏ ஏ
இந்த பெண் குழந்தை வைத்து நான் எப்படி தேவர்களை சிறப்பட முடியும்?
தேவர்களை சிறைபிடிக்க முடியும்.
மறுபடியும் வாருங்கள் கேட்டார்.
ஏ ஏ ஏ
சரி என்று சொல்வதற்கு பொழுதே வெடித்து விட்டது. அதாவது இவ்வுலக மக்கள் எல்லாம் கண் விழித்துக் கொண்டார்கள்.
கண் விழித்துக் கொண்டார்கள்.
அந்த நேரத்திலே அதாவது நான்காவது ஜாமம்.
ஏ ஏ ஏ ஏ
அந்த நான்காவது ஜாமத்திலே பொழுது வெடிந்து இருவரும் ஒன்று சேர்ந்து பிறந்த குழந்தை என் தம்பி யார் தெரியுமா?
ஏ யாருங்க?
விபீஷணன்.
விபீஷணன் அழகாக பிறந்தான்.
ஏ.
டேய், தேவனை சிறைப்பிடித்து சிறையில் அடைக்கணும் என்றால் என் தாய் படாத பாடுபட்டு 4 பிள்ளைகள் பெற்றார்கள்.
ஏ. ஆமாங்க.
அதோடு தேவனை சிறைப்பிடித்தாக வேண்டும் என்று சிவனுக்கு ஒரு தவ செய்தி.
ஏ. ஏ. ஏ.
சிவபெருமான் எனக்கு காட்டி கொடுத்து, ராவணா என்ன கோரி கடுத்தவம் செய்தாயே, என்ன வர வேண்டும் கேள் தரையில் கேட்டான் சிவபெருமான்.
ஏ. ஏ.
அதுக்கு நான் கேட்டவனா தெரியுமா?
என்னங்க?
ஆண்டவா, திசை என்பது 4, ஒரு திசைக்கு 1 கோடி, 4 திசைக்கு 4 கோடி, எனக்கு ஒரு அரை கோடி, 4.5 கோடி வரம் கேட்டேன்.
ஏ. ஏ. 4.5 கோடி வரும்.
4.5 கோடி வரம் கேட்டேன்.
ஏ.
அப்படியே கொடுத்தா சிவபெருமான்.
ஏ.
வரத்தை பெற்றுக் கொண்டேன்.
ஏ.
டேய், என்னோட பலசாலி.
ஏ.